ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, உன் வாராகி அம்மா சொல்ல வந்த வார்த்தைகளை சில நிமிடம் கேட்பாயா? தங்கமே, நீ விட்டு கொடுத்து செல். விட்டு கொடுத்து போவதால் கெட்டு போவதில்லை. உனக்கு பிடித்தவருக்காக, சில பேருக்காக நீ எவ்வளவுதான் விட்டு கொடுத்தாலும் அவர்கள் சந்தோஷத்திற்காக அதில் உனக்கு ஒரு நிம்மதி இருக்கிறது என்று தானே. தங்கமே, சிறு பிரச்சனையால் நல்ல நட்பு கூட உடைந்து விடுகிறது. பிறகுதான் தெரிகிறது உன் மீது உண்மையான பாசம் வைத்திருக்கிறார்களா என்று. அப்போது தான் நீ தெரிந்து கொள்கிறாய், பாசமா இல்லை பொய்யான வேஷமா என்று. தங்கமே, நீ நன்றாக உயர்ந்து வரும்போது உன் நண்பர்களும் உன் உறவுகளும் உன்னை பற்றி தெரிந்து கொள்வார்கள். உன்னிடம் அக்கறையாய் இருப்பது போல் நடந்து கொள்வார்கள், நலம் விசாரிப்பார்கள். ஆனால் நீ இதுவே கஷ்டப்படும் போது உன்னை கண்டு கொள்ளவே மாட்டார்கள். நீ கஷ்டத்தில் இருக்கும்போது அப்போது நீ தெரிந்து கொள்கிறாய், உண்மையான நண்பர்களையும் நீ தெரிந்து கொள்கிறாய், உன் சொந்த பந்தங்களை பற்றியும் தெரிந்து கொள்கிறாய். தங்கமே, எல்லோரும் சுயநலத்திற்காகத்தான் பழகுகிறார்கள். உன்னால் ஏதாவது உதவி கிடைக்குமா என்று தான் பழகிறார்களே தவிர உன்னுடைய நிலையை பற்றி தெரிந்து கொண்டு உதவி செய்ய வேண்டும் என்று நல்ல குணம் அவர்களுக்கு இல்லை. தங்கமே, யாரும் உன்னை மதிக்கவில்லை, உன்னிடம் பேசவில்லை என்று எதற்காகவும் நீ வருத்தப்படாதே தங்கமே. உன்னை குறை சொல்லி தாழ்த்தி பேசுவதால் நீ தாழ்ந்துவிடப் போவதில்லை. என்றுமே நீ நீயாக இரு, உன்னை நம்பு. மற்றவர்கள் பேசுவதை நீ காதில் வாங்கிக் கொள்ளாதே. இவர்கள் பேசுவதை உன் மனதில் நீ நினைத்து கொண்டிருந்தால் உன் நிம்மதிதான் கெடும். தங்கமே, வாழ்க்கையில் வலிகளும் துன்பங்களும் இருக்கின்றது அதிகம். அதனால் மனம் சோர்ந்து விடாதே. இங்கே எல்லோருடைய வாழ்விலும் கஷ்டங்களை சுமந்து கொண்டு தான் வாழ்கிறார்கள். சில பேர் அதை சகித்து கொண்டு வாழ்கிறார்கள். சில பேர் இதை எப்படியாவது கடந்து வர வேண்டும், ஜெயிக்க வேண்டும் என்று இதையெல்லாம் பெரியதாக நினைக்காமல் கடந்து செல்கிறார்கள். தங்கமே, உன் மீது திடீர் என்று அக்கறை காட்டுவது போல நடந்து கொள்கிறார்கள் என்றால் நீ அவர்களிடம் சற்று கவனமாக இரு. உன் மீது அக்கறை காட்டுகிறேன் என்று உன் மன நிம்மதி கெடுத்து விடுவார்கள்.
உன்னிடம் பணம் இல்லை என்றால் உன்னை திரும்பி கூட பார்க்க மாட்டார்கள். நீ எது சொன்னாலும் எது செய்தாலும் அவர்கள் கண்ணுக்கு தவறாகத்தான் தெரியும். இங்கு அன்பை எதிர்பார்ப்பதில்லை. உன்னிடம் வசதி இருக்கிறதா, பணம் இருக்கிறதா, இதையெல்லாம் பார்த்துதான் உன்னிடம் பழகுகிறார்கள். தங்கமே, நீ உன் வாழ்வில் அனுபவிக்கின்ற இந்த துன்பங்கள், கஷ்டங்கள், மனக்கவலை, வெறுப்பு, இது எல்லாமே முக்கியமாக என்ன காரணம் தெரியுமா? உன்னுடைய எதிர்பார்ப்பு தான். நீ எதையும் எதிர்பாராமல் இரு, அது நல்லது. யாருடையும் நீ எதையும் எதிர்பார்க்காதே. எதிர்பார்ப்பு இல்லாமல் இருந்தாலே எல்லாம் நல்லதாக நடக்கும். உன் வாழ்க்கையில் நிம்மதி இருக்கும். உன்னால் முடிந்த உதவி இல்லாதவர்களுக்கு நீ செய்யும்போது மனதில் எந்த தயக்கமும் இல்லாமல் செய்ய வேண்டும். மன நிறைவோடு மகிழ்ச்சியோடு நீ செய்ய வேண்டும். தங்கமே, உன் நல்ல மனதை உன் வாராகி அம்மா பார்ப்பேன். இல்லாதவர்களுக்கு நீ உதவி செய்தால் நீ கடவுளாக மாறலாம். உன்னிடம் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் மற்றவர்களுக்கு நீ உதவி செய்தால் உன்னை போல் நல்ல குணம் பிள்ளைகளை உன் வாராகி அம்மனுக்கு பிடிக்கும். தங்கமே, யாரையும் நீ மாற்றலாம் என்று முயற்சி செய்யாதே. அந்த முயற்சியை விட்டுவிடு. உன் மனதை நீ மாற்றிக்கொள். இந்த முயற்சியிலிருந்து அவர்களே திருந்தட்டும். இந்த வாழ்க்கையை அவரவர்களுக்கு பிடித்தது போல வாழ்வது தான் நல்லது. மற்றவர்கள் சொல்கிறார்கள் என்று உன்னை நீ மாற்றிக்கொள்ளக்கூடாது. உன் விருப்பங்களை மாற்றிக்கொள்ள கூடாது. தங்கமே, நீ எப்போதும் அமைதியாக உன் மனதை வைத்துக்கொள். மகிழ்ச்சியாக இரு. உன்னிடம் சில பேர் உன் மீது வெறுப்பாக பேசுவது, சண்டை போடுவதும் இருந்தால் அதற்கு ஓர் காரணம்தான். அது என்னவென்றால், நீ நேர்மையாகவும் நல்ல பிள்ளையாகவும் உண்மையை பேசுவதால் தான் உன்னை அவர்களுக்கு பிடிக்கவில்லை. இந்த வெறுப்பும் பொறாமை. தங்கமே, உன் சிரிப்புக்கு பின் இருக்கும் வலிகளை மற்றவர்கள் அறிய மாட்டார்கள். உன்னிடம் உண்மையான அன்பு வைத்திருப்பவர்கள்தான் உன் மனதை அறிந்து கொள்வார்கள். நீ சோகமாக இருக்கிறாயா, மகிழ்ச்சியாக இருக்கிறாயா என்று உன்னிடம் எப்படி பேச வேண்டும் என்று உனக்கு மனதில் நிம்மதியை தருவார்கள். தங்கமே, எதை தரலாம் எதை தரக்கூடாது என்று பார்த்து நடந்து கொள்வார்கள். நீ வாழும் இந்த வாழ்க்கையை நீ நினைத்தால் சந்தோஷமாக சொர்க்கமாக மாற்றலாம்.
எல்லாம் உன் மனதில் தான் இருக்கிறது. யாருடைய அன்பை நீ எளிதில் நம்பிவிடாதே. அன்பு உன் மீது வைத்திருக்கிறார்களா என்று அறிந்து கொள். தங்கமே, சில பேர் தவறு செய்துவிட்டு எல்லாமே உன் மீது பழியை போட்டு விடுவார்கள். எப்போதும் உன்னை குறை சொல்லும் மனிதர்களை சற்று நீ கவனமாக இரு. அவ்வளவாக அவர்களிடம் பேசுவதை நீ விட்டுவிடு. தங்கமே, இனி நீ எதை பற்றியும் கவலைப்படாதே. என்றும் உன் வாராகி அம்மா சொல்வது தான் நல்லதை மட்டும் என்றும் நினை. கண்டிப்பாக உன் வாழ்வில் நல்லது நடக்கும் நிச்சயமாக. தங்கமே, உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.